Praise the Lord. இந்த சிந்தனையின் வசனத்தை கேட்பதற்கு முன்பாக நேற்றைய எபிசோடின் வசனத்தை ஒரு விசை நினைவு கூறுவோமா? சங்கீதம் 4:4, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். நேற்றைய தினம் இந்த வசனத்தையும் இதனோடு கூட ஒரு கதையும் கேட்டிருப்பீர்கள். இந்த நாளிலும் வசனத்தையும் அதனோடு கூட ஒரு கதையும் கேட்போமா? ரகுவை அவங்க அம்மா ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருந்தாங்க. என்ன பையன்டா, கொஞ்சம் கூட ராசியே இல்லாதவன், படிப்ப ஆரம்பிச்சதுல இருந்து எவ்வளோ பிரச்சனை, ஒவ்வொரு வாட்டியும் ஃபீஸ் கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. இப்ப பாரு, எங்க அண்ணன் உதவி செய்யறேன்னாரு, ஆனா இப்போ நேத்து நைட்டு நெஞ்சு வலியில ஐசியூ வார்டுல இருக்கிறாராம். எங்க போய் பணத்தை கேட்கறது? அவ்வளவுதான்ப்பா, உன் படிப்பை தொடர முடியாது, பாதியிலே விட வேண்டியதுதான் அப்படின்னு திட்டிட்டு இருந்தாங்க. இதை கேட்டுட்டு ரகு அழுதுட்டு இருந்தான். வேற என்ன பண்ண முடியும்? போதும் போதும் அழுததெல்லாம், கண்ணை தொடச்சிட்டு வா, மாமாவை போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கோவமா ரகுவை கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டல் ஐசியூ வார்டில் அண்ணன் படுத்துட்டு இருக்கிறத பார்த்து வெளியே இருந்து ரகுவோட அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. அண்ணனோட இந்த நிலைமைக்கு நினைச்சு அழறதா, இல்ல பையனோட படிப்பு பாதியிலே நிக்க போதே அதை பத்தி நினைச்சு அழறதா, ஒண்ணுமே புரியல ரகுவோட அம்மாவுக்கு. அப்பதான் உள்ள இருந்த அண்ணி வெளியே வந்தாங்க. அண்ணி, அண்ணன் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு அவங்க, பரவாயில்லம்மா, டாக்டரு கொஞ்சம் பரவாயில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே கையில இருந்த பர்ஸை திறந்து பணத்தை கட்டா எடுத்து கையில கொடுத்தாங்க. இந்தாம்மா, உன் பையனுக்கு ஃபீஸ் கட்டு. இதை கொஞ்சமா எதிர்பார்க்கல ரகுவோட அம்மா. அண்ணி, என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு அவங்க, ஆமாம்மா, அண்ணன் நெஞ்சு வலியில முதல்ல சொன்னதே இதுதான், என்னோட தங்கச்சி பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், எப்படியாவது இதை கொடுத்துரு, படிப்பு இதனால நிற்கக்கூடாது அப்படின்னு நேற்று நைட்டே கொடுத்துட்டாருமா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே ரகுவோட அம்மாவால அழைய அடக்க முடியல. அண்ணி ரொம்ப நன்றி அண்ணின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டாங்க. என்னங்க, நம்ம வாழ்க்கையில இப்படி ஒரு அண்ணன் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது இல்ல? நம்ம வாழ்க்கையிலயும் பண பிரச்சனை அல்லது வேற ஏதாவது பிரச்சனை வரக்குள்ள நமக்கு யாருமே இல்லையே அப்படின்னு திகைச்சு போயிடுறோம். வேதம் என்ன சொல்லுது பார்க்கலாமா? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆதியாகமம் 18:14. என்னங்க, கர்த்தரால முடியாத காரியம்னு எதுனா இருக்கா என்ன? அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? அவரை நோக்கி பாருங்க, நிச்சயமா உங்க பிரச்சனை தீரும். God bless you all.